வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 21 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவானது. காற்றழுத்த தாழ்வு நிலையாக கடலுடன் இணைந்தது. இந்த காற்று சுழற்சி, அதாவது தாழ்வு பகுதி இல்லை, அதுக்கு முந்தைய ஸ்டேஜ் எங்க உருவாகி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தாலே புரியும். அதாவது அந்தமான் கடற்பகுதி முதல் ஆந்திர கடற்பகுதி வரைக்கும் இது வடகடலோரத்தையும் இணைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது மேற்கு மத்திய வங்கக்கடல், வடகடலோரம், தெற்கு ஆந்திரா, மத்திய ஆந்திரா முதல் ஆந்திர பிரதேசம் வரைக்கும். இது வளிமண்டலோட மேலடுக்கு அமைப்பு. இது கீழடுக்குலையும் இணைந்திருக்கிறது. ஆக இரு காற்று இணைவு எங்க ஏற்படுத்துகிறதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் சென்னையை ஒட்டிய பகுதிகளில் இரு காற்று இணைவானது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சோழிங்கநல்லூர்ல 169 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் இது ஒரு பிழை இருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இது வந்து தானியங்கி மழை பதிவு மானி, AWS automatic weather station. இந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ல பதிவாகிறது சில சமயங்களில் தவறும் காட்டும். ஆனால் சோழிங்கநல்லூர்ல 169 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதை பார்ப்போம் பொழுத்திருந்து. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்தண்டி 33 மில்லிமீட்டர், ஆலந்தூர் 28 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் 25 மில்லிமீட்டர், அடையாறு 24 மில்லிமீட்டர், அடையாறு மற்றொரு பகுதி 24 மில்லிமீட்டர், மதுரவயல் 20 மில்லிமீட்டர், ராயபுரம் 16 millimetre, Vanagaram 16 millimetre, Manali 15 millimetre, GCC 15 millimetre, Kodambakkam 15 millimetre, Perungudi 15 millimetre, மேலும் மலர் colony 14 millimetre, Kolathur 12 millimetre, Anna Nagar 12 millimetre, Moulivakkam 11 millimetre, Thiruvika Nagar 9 millimetre, Teynampet 9 millimetre, Teynampet 9 millimetre, மேலும் Manali 9 millimetre, Puzhal 9 millimetre, Kathivakkam 8 millimetre, Meenambakkam 7 millimetre, Thiruvottiyur 7 millimetre, Ice House 7 millimetre. அதற்கு கீழே எல்லாம் நனைக்கு மழை பொழிந்திருக்கிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னும் பல இடங்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம் 5 மில்லிமீட்டர், மேலும் மணலூர்பேட்டை 4 மில்லிமீட்டர் என்று ஆங்காங்கே மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் அதாவது சாம்ராஜ்நகர் எஸ்டேட் 7 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. எல்லாம் மில்லிமீட்டர். அதிகபட்சமாக சோழிங்கநல்லூரில் 169 மில்லிமீட்டர் என்று ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகியிருக்கு. காத்திருக்க வேண்டியிருக்கிறது உண்மைத்தன்மை அறிய. அதே போல பாலவாக்கம் AWSலையும் 85 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இது அறிக்கையில் காணும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது சவுத் சென்னையில், தென் சென்னை, சென்னை பகுதியில் 35 மில்லிமீட்டர்லேருந்து 60 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது. 35 மில்லிமீட்டர்லேருந்து 60 மில்லிமீட்டர் வரைக்கும். அடுத்தது வானிலை அமைப்பை பார்ப்போம். காற்று சுழற்சி தெற்காந்திர முதல் வட தமிழகத்தை ஒட்டிய வளிமண்டலம் முதல் அந்தமானோட வடக்கு பகுதி வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி இது மண்டலமாகி மத்திய ஆந்திர கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ஓரளவுக்கு உறுதி வந்திருக்கு. கொஞ்சம் சந்தேக பார்வையில் இருந்துச்சு ஒடிசாவில் கரையை கடக்கும்னு. இப்போ மத்திய ஆந்திர கரையை கடப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அப்படி போனாலும் வடக்கு ஆந்திர கரையை கடப்பதற்கு அதிக வாய்ப்பு, தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திரத்திற்கு அதிக வாய்ப்பு, மத்திய ஆந்திர கரையை கடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதிகபட்ச வாய்ப்பு வந்து வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, இதனால என்ன ஆகும் மழை பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இது சென்னையை ஒட்டி இந்த வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி காரணமாக கடலோர தமிழ்நாட்டின் வடகடலோர தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள், அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் வானம் கடும் மேகமூட்டத்துடன் காணப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக மேகமூட்டம் விலகும். மீண்டும் மாலை மேகம் சூழ்ந்துவிடும். இன்றிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும், 5ஆம் தேதி வரைக்கும் இல்லைன்னா கூட கண்டிப்பா இந்த மாத இறுதி வரைக்கும் 5ஆம் தேதி எல்லாம் வந்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம் அதிக மழை தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் நல்ல மழை. அதிக மழைனா பாதிக்கும் மழை இல்லை, உங்களுக்கு ஏற்ற மழை. இந்த அதிக மழை என்றாலே உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதுக்கு தான் பாதிக்கும் மழை இல்லை, நல்ல மழை கிடைக்க இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம். அதற்கு முன்னாடி எப்படி இன்றையிலிருந்து வானிலை அமையப் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்காக சொல்லிடுறேன். என்னோட குரலை பார்த்தா உங்களுக்கு புரியும் தொண்டை எப்படி இருக்குன்னு. காரணம் என்னன்னா, பெரும்பாலும் பனி நேரத்தில் போனை எடுக்க மாட்டேன். பனி விட்டு வந்த உடனே கால், என்ன கால், வானிலை அறிக்கையை பார்க்காமலே கால் பண்றீங்க. சார் 28ஆம் தேதி தான் மழையா, அதுக்கு முன்னாடி கிடைக்காதா? இது என்ன கேள்வி? சார் வெயில் குறையாதா? ஏற்கனவே குறையும்னு சொல்லியிருக்கோம். 28ஆம் தேதிக்கு முன்னாடி எங்கெங்க மழை பெய்யணும் அறிக்கையில் சொல்லியிருக்கோம்.
மேகம் வச்சா கால் பண்றீங்க, வெயில் அடிச்சா கால் பண்றீங்க, தொண்டையை வலிக்குது. தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுங்க. என்ன மறுபடியும் புலம்ப வைக்கிறீங்க? ஏன் உங்க காலை அட்டன் பண்றதுனால நம்ம புலம்ப வேண்டியிருக்கு. தூக்கி கண்ணை மூடிட்டு ஆஃப் பண்ணி போட்டோம்னா இந்த புலம்பல் எனக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து தேவையில்லாத கேள்வியை தயவுசெய்து கொஞ்சம் கேட்காதீங்க. அறிக்கையில தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த விரிவான அறிக்கை கொடுத்து 10 நிமிடம் போறதுனால தான் நிறைய பேருக்கு அவங்களுக்கு போர் அடிக்குது. எதுக்கு விரிவா எதுக்கு சொல்றேன்னா எல்லாருக்கும் புரியுங்கிறதுனால தான் விரிவா சொல்றோம். தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. விரிவா இருக்கு. எவ்வளவுக்கோ செலவு பண்றீங்க, எது எதுக்கெல்லாம் நேரம் செலவுறீங்க, உங்க மனசாட்சி தெரியும் எது எதுக்கெல்லாமோ நேரம் செலவு பண்றீங்க. தயவுசெய்து சொல்றேன், இதுக்கு கொஞ்சம் நேரம் செலவு பண்ணுங்க. உங்களுடைய லாபத்துக்கு, உங்களுடைய விவசாயத்திற்கு நேரத்தை செலவு பண்ணுங்க. தயவுசெய்து சொல்றேன். வானிலை அறிக்கைக்குள் போவோம். அடுத்தபடியாக பணியும், என்னுடைய பணியும் கடுமையா இருக்குங்க. இதெல்லாம் வெளியில சொல்ல முடியாது, தயவுசெய்து சொல்றேன். அடுத்தபடியாக வானிலை அறிக்கைக்குள் போவோம். ஆந்திர பிரதேசம் அருகே நீடிக்க போகிற, ஆந்திர பிரதேசத்தில் தீவிரமடைய போகிற, ஆந்திர பிரதேச கரையை கடக்க போகிற இந்த நிகழ்வுகள் 25ஆம் தேதி வரை ஆந்திர கரையை நீடித்துக் கொண்டிருக்கும் என்பதனால இரு காற்று இணைவு என்பது கண்டிப்பாக வடகடலோரத்தில் இருக்கும். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மழை, பிறகு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மாவட்டங்கள் வரைக்கும் எட்டும். நான் இன்றைக்கு இரவுக்கு நாளை கண்டிப்பாக அடிக்கடி புதுச்சேரிக்கு வடக்கே மழை இருந்து கொண்டே இருக்கும் எல்லா நாளும். ஆனால் மாலை இரவு மழைதான். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழை. பொழுது விடியும் போது மேகமூட்டம் இருக்கும், அதனால கவலைப்படாதீங்க. பொழுது விடியும் போது மேகம் இருக்கிறது, பொழுது விடிந்ததும் படிப்படியாக களையும். சில பேர் மழை வேண்டாம்னு நினைச்சிட்டு இருக்கவங்க என்ன செய்யறாங்க, மேகமூட்டமா இருக்கு சார், விளையுமா சார், மழை கொட்டுமா சார், இந்த மாதிரி கேள்வியை கேட்குறீங்க. பொதுவா புரிஞ்சுங்க, தமிழ்நாடு தவிர்த்தது தான் தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு. தமிழ்நாட்டில் பெய்யுதுன்னா அது மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழையாக தான் இருக்கும். அதுவும் நாள் முழுவதும் கொட்டாது. வந்தா பெய்யும் 1 மணி நேரம், 2 மணி நேரம். ஒருவேளை இரவுல நீடித்து நின்று பெய்தால் கூட பொழுது விடிந்தது விலகிடும். இதுதான் தொடர்ந்து உங்களுடைய ஆய்வுக்காக நல்ல தெளிவாக ஒவ்வொரு அறிக்கையிலையும் அறிவியல் பூர்வமாக விளக்கி கொண்டு வருகிறேன். ஆக அந்த ஆய்வறிக்கை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கும் நீங்களே ஆய்வு மனப்பான்மை ஏற்படுத்தி கொண்டு நீங்களே முடிவெடுக்கும் வகையில தான் நம்முடைய அறிக்கை இருக்கும். ஆகவே தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழை பெய்யுதுன்னா அது மாலை இரவு இடிமழை பொழிவாக இருக்கும். ஒருவேளை தமிழ்நாடு ஒட்டி அமைந்தால் அது கொஞ்சம் பொழுது விடுகிற வரைக்கும் நீடித்தாலும் கண்டிப்பா 8 மணிக்கு மேல அது நீடிக்காது.
ஒருவேளை நீடித்தால் மேகமூட்டமாக இருக்குமே, அது வடகடலோரத்துக்கு இருக்கும். ஏன்னா ஆந்திர கரையோரத்தில் நீடிக்கிற காரணத்தினால கண்டிப்பா விலகி மதியத்திற்கு மேல மாலை இரவு மழை வரும். எங்கிருந்து இந்த மாலை இரவு மழைக்கு சாதகம் ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கிலிருந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த காற்று தமிழ்நாட்டிலே கடலோரத்திலே வங்கக்கடலில் இறங்கும் பொழுது மேற்கிலிருந்து, அதாவது பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூர் வழியாக மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று மற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய காற்று இரண்டும் வடகடலோரத்தில் இணையும் பொழுது இரு காற்று இணைவால் மழை மேகங்களை உற்பத்தி செய்து மாலை இரவு இடிமழை பொழிவை வரணும் கூடிய நாட்களிலே கொடுக்கும். ஓகே, இன்றைக்கு 21ஆம் தேதி 22ஆம் தேதி பெரும்பாலும் புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கும். ஒருவேளை மயிலாடுதுறைக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, அரியலூர் பெரம்பலூருக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் மழையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள், மழை வேண்டும். நான் சொல்வதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. யாருக்காக இந்த வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறேன் என்றால், ஒருவர் நாட்டு விட்டிருக்கலாம், அவர்களுக்கு இன்றைக்கு மழை தேவையில்லை, நாற்று முளைக்கும் வரை மழை தேவையில்லை, வளர்ந்த பிறகு மழை தேவை. அவருக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும், அவருக்கு முன்னெச்சரிக்கையாக நீர்ப்பாய்ச்சி வைத்துக் கொள்வதற்காகவும் உலர்த்தலாம், அவர்கள் மூடி பாதுகாக்கவும். ஆனால் உறுதியாக மழைப்பொழிவு அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மயிலாடுதுறைக்கு கிடைக்குமா என்றால் உறுதி இல்லை. ஆனால் கடலூர் வடக்கு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் மழைப்பொழிவு உறுதி. இதுல உறுதியாக 100% உறுதினா புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே 100% அழுத்தம் திருத்தமாக ஆணி அடித்தால் போல் சொல்லணும்னா அது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட அந்த வடகடலோர வடகோடி மாவட்டங்களுக்கு 22க்கு மேல் 23, 24 டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் உடனடியாக தெளித்து விடக்கூடாது. உங்களுடைய விருப்பம், அந்த முடிவையெல்லாம் உங்களுக்கே விட்டு விடுகிறேன். மழை வாய்ப்பை சொல்கிறேன். 23, 24 டெல்டாவிற்கு வரலாம். கண்டிப்பாக வடக்கு டெல்டாவிலே மயிலாடுதுறை மற்றும் கும்பகோணம், அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு திருவாரூருக்கு வடக்கே வலங்கைமான் மற்றும் குடவாசல் பகுதிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது, காரைக்கால் பகுதிக்கு. ஆக கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் தெற்கு நோக்கி முன்னேறும். இரு காற்று இணைவு என்பது தீவிரமடையும் பொழுது ஏற்படும். தீவிரமடையும் பொழுது சுழன்று இழுக்கும் பொழுது வடமேற்கு காற்று சென்னையிலும் இறங்கும், அது காரைக்காலிலும் இறங்குவதற்கு 23, 24, 25 தேதிகளிலே வாய்ப்பு இருக்கிறது. தெற்கு டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு மழை தேவை என்றால் அதிர்ஷ்டம் இருந்தால் பொழியும், அப்படித்தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு தேவை இல்லை என்றால், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்றால் மழை பெய்யும். புரியுதுங்களா? தேவை இல்லை என்றால் உங்களுக்கு அப்படித்தான் சொல்ல முடியும். ஏன்னா இரு காற்று இணைவு இயற்கை எங்கே வேணாலும் ஏற்படுத்தலாம். ஆக வங்கக்கடலில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு பாருங்க, கால் அடிக்குது. வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு இருகாற்று இணைவை முதலிலே வடகடலோரத்திற்கும் படிப்படியாக வட உள் மாவட்டங்களுக்கும், பிறகு வடகடலோரத்தை ஒட்டியுள்ள டெல்டாவின் வடக்கு பகுதிக்கு தொடங்கி வடக்கேயும், பிறகு 23ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும், பிறகு மாத இறுதியில இலங்கை மற்றும் தமிழ்நாடு அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல சுழற்சி மேலடுக்கில் ஏற்படுத்த போகிறது. புயல் அல்ல, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, இடையடுக்கு சுழற்சி என்று இந்த மாத இறுதியில ஏற்படுத்த போகிறது. ஆந்திர நிகழ்வு ஒரு பக்கம் கரை கடந்து உள்ளே போகும் அதே வேளையில தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இலங்கை ஒட்டிய பகுதியில் வளிமண்டல சுழற்சி அமைந்து மாலை இரவு இடி மழைப்பொழிவை கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே மாத இறுதியில நல்ல மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வங்கக்கடலுக்கு வரக்கூடிய நிகழ்வு அக்டோபர் 1 5 வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அக்டோபர் 5 வரை மழைப்பொழிவு இருக்கிறது. படிப்படியாக அதிகரிக்கும், பரப்பில் ஒதுக்கி கொண்டே இருக்கும். பரவலாக என்றால் பொறுத்திருங்கள், கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே இருக்கும். படிப்படியாக வெயில் குறையும், படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் கூடும், இரண்டும் மாறும். வெயில் குறைய தொடங்கும், ஒரே நாள்ல திடீர்னு குறைஞ்சி போயிடாது. ஆனால் சென்னைக்கு குறைஞ்சிருக்கும், படிப்படியாக குறையும். பிற மாவட்டங்களுக்கு டெல்டா, தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம் படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். இருந்தாலும் மாலை இரவு இடை மழைப்பொழிவு தான் ஒதுக்கி ஒதுக்கித்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மாத இறுதியில மழை இருக்கிறது என்பதையும், படிப்படியாக வடகடலோரத்தில் தொடங்கியிருக்கூடிய மழை படிப்படியாக 23, 24 டெல்டாவிற்கு வரும் என்பதையும், வரும்பொழுது ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும் என்பதையும், அருகருகே பெய்து உங்களுக்கு ஒதுக்கும், உங்களுக்கு ஒதுக்கி அருகருகே பெய்யும், இப்படி அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் மழைப்பொழிவு மாறி மாறி அமையும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியம் அறிந்து ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் வானிலை மாறுதல் உட்பட்டது. கண்டிப்பாக அந்த அறிக்கை உங்களுக்கு 2 காலம் உங்களுக்கு வழங்குகிறேன். மழை இருக்கிறது, அந்த நேரமும் அந்த நாளும் அவ்வப்பொழுது அறிக்கையில வரும். காற்றழுத்த தாழ்வு நிலை எதிர்பார்த்தோம், உருவாகிவிட்டது வங்கக்கடலிலே. மாத இறுதியிலே மழை எதிர்பார்த்தோம், உறுதியாகிவிட்டது. இவையெல்லாம் ஒரு நம்பிக்கை வைத்து தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.